வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் செம்பன்விளைன்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட்டாக இருக்குது. அதாவது குளச்சல் டு திக்கணாங்குடி போகிற ரோட்டில் செம்பன்விளை மெயின் ரோட்லேருந்து இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் இடத்துல இது ஒரு டூ பிஹெச்கே வீடு. வீடு சுற்றியுமே இடம் தான், பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்பு, மார்க்கெட்டு அனைத்து சௌகரியமும் கொண்ட அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடு பார்த்திங்கன்னா hall, double bedroom, common toilet, கிச்சனோட அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும் வீடு. வீடு சுற்றியுமே நல்ல ஸ்பேசியஸான இடமும் இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவும் கூட. இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து முப்பத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது செம்பன்விளை ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ பழைய வீடு யாராவது தேடிட்டு இருக்காங்களா, இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.